நவராத்திரி வந்துடுத்தோ நவராத்திரி வந்துடுத்தோ, அழகழகா பொம்மை கொலு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ. நவராத்திரி வந்துடுத்தோ நவராத்திரி வந்துடுத்தோ, அழகழகா பொம்மை கொலு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ. கண்ணை உருட்டி பார்க்கும் பிள்ளையார் கொலுவில் உள்ளாரே, ஆனந்தமாய் சிரிக்கும் செட்டியார் பொம்மையும் அமர்ந்திருக்காரே. கண்ணை உருட்டி பார்க்கும் பிள்ளையார் கொலுவில் உள்ளாரே, ஆனந்தமாய் சிரிக்கும் செட்டியார் பொம்மையும் அமர்ந்திருக்காரே. தினம் ஒரு சுண்டலும் பட்சணமும் மாமி அனைவருக்கும் தருவாரே, தின்ன தின்ன ஆசையும் தீராததாய் இருக்குமே. தினம் ஒரு சுண்டலும் பக்ஷணமும் மாமி அனைவருக்கும் தருவாரே, தின்ன தின்ன ஆசையும் தீராததாய் இருக்குமே. நவராத்திரி வந்துடுத்தோ நவராத்திரி வந்துடுத்தோ, அழகழகா பொம்மை கொழு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ. சாயங்கால வேளையிலே சந்தியா தீபாராதனை நடக்குமே, பெண்களெல்லாம் பாட்டு பாடி தாம்பூலம் பெற்று செல்வரே. சாயங்கால வேளையிலே சந்தியா தீபாராதனை நடக்குமே, பெண்களெல்லாம் பாட்டு பாடி தாம்பூலம் பெற்று செல்வரே. காத்யாயினியும் காமாட்சியும் கருணையுடன் ஜொலிப்பரே, லலிதாம்பிகையும் பாலா திரிபுர சுந்தரியும் அழகுடன் மிளிர்வரே. காத்யாயினியும் காமாட்சியும் கருணையுடன் ஜொலிப்பரே, லலிதாம்பிகையும் பாலா திரிபுர சுந்தரியும் அழகுடன் மிளிர்வரே. நவராத்திரி வந்துடுத்தோ நவராத்திரி வந்துடுத்தோ, அழகழகா பொம்மை கொலு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ. பார்வதி பரமேஸ்வரனின் ரூபம் மனதை கவர்ந்ததே, பள்ளி கொண்ட பெருமாளின் காட்சி நெஞ்சை தொட்டதே. பார்வதி பரமேஸ்வரரின் ரூபம் மனதை கவர்ந்ததே, பள்ளி கொண்ட பெருமாளின் காட்சி மனதை தொட்டதே.
மங்களங்கள் தரும் மகாலட்சுமி தேவியும் உள்ளாரே, துஷ்டரை அழிக்கும் துர்கா தேவியும் உள்ளாரே. மங்களங்கள் தரும் மகாலட்சுமியும் உள்ளாரே, துஷ்டரை அழிக்கும் துர்கா தேவியும் உள்ளாரே. நவராத்திரி வந்துடுத்தோ, நவராத்திரி வந்துடுத்தோ, அழகழகா பொம்மை கொழு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ. காய்கறிகளும் பழ வகைகளும் எத்தனை எத்தனையோ, வீணாவாணியும் சரஸ்வதி தேவி எங்கு உள்ளாரே. காய்கறிகளும் பழ வகைகளும் எத்தனை எத்தனையோ, வீணாவாணியும் சரஸ்வதி தேவி எங்கு உள்ளாரே. கல்யாண கோலத்தில் உள்ள பொம்மைகள் பார்க்க ஜோராய் இருக்குதே, கண்கள் வியக்க மீண்டும் மீண்டும் பார்த்து ரசித்தேனே. கல்யாண கோலத்தில் உள்ள பொம்மைகள் ஜோராய் இருக்குதே, கண்கள் வியக்க மீண்டும் மீண்டும் பார்த்து ரசித்தேனே. நவராத்திரி வந்திடுத்தோ, நவராத்திரி வந்திடுத்தோ, அழகழகா பொம்மை கொலு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ. நவராத்திரி வந்துடுத்தோ, நவராத்திரி வந்துடுத்தோ, அழகழகா பொம்மை கொலு பார்க்கும் நேரம் வந்துடுத்தோ.